இல்லை அது வந்து உண்மையான ரைட்டர்ஸ் ஒரு அவரு தான் பிரசனா சார் அவருடைய

ஹாரி ஒன் ஹவர் இஸ்டத்துக்கு ஓடிருவான் பொண்ணுன்னு உட்காந்துக்கணும் அந்த உட்காந்து இடம் அந்த படத்தை டாப்பன் இல்லைல்ல இனிமேல் அந்த வேதம் கூடாது அப்புடின்னு உட்காந்துக்கி போட்டு அது நல்லா அந்த ஏரியா ஒர்க் கட் ஆயிடுச்சு தேங்க் யூ சார் ரொம்ப சந்தோஷம் ஒரு நிமிஷம் ஆ சார் எஸ்டமி ஹாரி ஹாரி ஹாய் அப்பட நீங்க ஃபோன் பண்ணுங்க அந்த நம்பர் இருக்கு. இப்போ இன்டென்ஸ்லிஸ்லாம் ஒரு ஒரு வாரம் கழிச்சிட்டு ஓகே. எஸ். थैंक यू सर. அது பிரின்ஸ் ஆ. அந்த ஊரு விஸ்டா. いや, இன்னும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் இல்ல கரெக்ட். சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு வரணும் ஃபோன் செய்யணும். செகண்டா கூட கடுமாரிய காரை ஏறிட்டோம் போறோம். थैंक यू सर. ரொம்ப நன்றி. இப்போ சொந்த கார்போட் இருக்கு. நான் ஸ்கில் எல்லாம் கிரியேட் பண்றலாம். ना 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 दे डिलले सिग्नल आ आ आ के म रछ मया आ चर चर नि आवर आड फर्स्ट मुरली एड मुली उठ गनाले हारो एक बाना बाना आ आ वक न न आ ऑर्डर थैंक यू सर

mọi người mọi người mọi người mọi người mọi người mọi người mọi எல்லாருக்கும் வணக்கம் வந்திருக்கிற பத்திரிகை ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம் எல்லாரும் படம் பார்த்துட்டு விஷ் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் நாளைக்கு ஜனவரி டுவெண்ட்டி ஃபோர் படம் ரிலீஸ் ஆகுது எல்லாரும் இங்கே உங்கள் சப்போர்ட்டு கொடுங்க தேட்டரில் வந்து எல்லாம் பாருங்கள் குடும்பத்தோடு பார்த்தேன் நீங்கள் ஒரு ப படமாக இருக்கும்னு நாங்கள் வந்து நினைக்கிறோம் அப்படி ப்ரெசென்ட் பண்ணியிருக்கோம் தேங்க் யூ வாங்க சார் வாங்க ஐயா சார் நீங்கள் பேசுகிறேன் நீங்கள் யாருமே இருக்கீங்க ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் அக்கலைட் சார்பாகவும் குடும்பஸ்தன் குடும்பத்தினர் சார்பாகவும் பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் நக்கலைட் சார்பாகவும் குடும்பஸ்தன் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் சார்பாகவும் இந்த திரைப்படத்தினுடைய திரைக்கதை ஆசிரியர் என்கிற வகையில் என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவிச்சுக்கிறேன் சரி ஓகே கொஞ்சம் ஹார்மலாட்ட ஒரு ஒரு விருந்து போல இந்த திரைப்படத்தை நாங்கள் உருவாக்கி இருக்கோம் நாளைக்கு காலையில விருந்த நாங்க தமிழக மக்கள் எல்லாருக்கும் படைக்க இருக்கோம் உங்க குடும்பத்தோட இந்த விருந்துக்கு வந்து கலந்துக்கணும் இந்த திரைப்படத்தை பார்த்து உங்களுடைய மேலான விமர்சனங்களை நீங்க தெரிவிக்கணும்னு நான் அன்போட கேட்டுக்கிறேன் நன்றி எல்லாருக்கும் வணக்கம் என் பேர் சாந்தி மேக்னா

வணக்கம் நன்றி ஏன்னா இது இதே கேம்பஸ்ல இது மூணாவது ஸ்கிரீனிங் ஆனால் ஒவ்வொரு ஸ்கிரீனிங்க அப்புறமும் இந்த படபடப்பு எப்பயாவது அடங்குன்னு பார்க்குறேன் அதான் ஒவ்வொரு தடவையும் இன்னும் ஜாஸ்தி தான் ஆயிட்டு இருக்கு கையெல்லாம் உதற ஆரம்பிக்குது பட் எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம் என்னன்னா நேற்று நைட்டே இங்க நிறைய பத்திரிக்கை நண்பர்கள் வந்து எனக்கு நிறைய தைரியமான மெசேஜஸ் அமைச்சிருந்தாங்க கவலைப்படாத நான் கண்டிப்பா தான் வரும் கண்டிப்பாக நல்லா தான் வரும்னு நிறைய பேர் வந்து எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க எனக்கு அந்த கிராட்டிட்யூடு தான் வந்து நான் இங்கே சொல்லணும்னு வந்தேன் நான் ஏன்னா இப்போ இப்படி ஒரு சப்போர்ட் இல்லைன்னா எனக்கு வந்து கிட்டத்தட்ட என் வெற்றியில பாதி பிப்டி பர்சன்ட் வந்து நான் உங்களுக்கு தான் கொடுக்கணுன்றது விகிதாச்சாரமா வந்து ஐம்பது பர்சன்ட் கம்மியாக இருந்தாலும் கன்ஃபார்மா சொல்றேன் அது நீங்க எனக்கு இந்த ஹெல்ப்பை இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா மைல் போய் பண்ணணும்னு அவசியம் இல்லை பட் பண்ண உங்க எல்லாருடைய நான் ரொம்ப ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன் படம் பர்டிகுலரா பொறுத்த வரைக்கும் இந்த படத்தை இப்படி ஒரு ஸ்கிரிப்ட எழுதினதுக்காகவும் அதை டைரக்ட் பண்ண ஒத்துக்கிட்டதுக்காகவும் இவங்க ரெண்டு பேருக்கும் அண்ட் ஆல்சோ நக்கலைட்ஸ்னு ஒரு பெரிய குழுமத்துக்குள்ள என்னை இன்க்ளூட் பண்ணதுக்காகவும் என்னை சகிச்சுக்கிட்டு என்னை பொறுத்துக்கிட்டு மு முக்கியமா நிறைய சமயங்கள்ல வந்து ஏ ஏய் யாராவன்ற லெவலுக்கான நிறைய விஷயங்களை வந்து நான் கொடுத்துருந்தாலும் அது எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு ரொம்ப ஸ்வீட்டா இவ்வாறு உள்ள இல்லை ரொம்ப ஸ்வீட்டராக வந்து என்ன இந்த என்ன என் மாதிரி ஒரு பேனிக் மிஷினை வந்து ஹேண்டில் பண்ணதுக்காகவே வந்து இவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி எங்கள் ப்ரொடியூசர்ஸ் கூட நடித்த நடிகர்கள் சான்வியா இருக்கட்டும் சோமன்னா இருக்கட்டும் சோமுனா வந்து நானும் சோமுனா வந்து பல வருஷமா வந்து நான் அவர் கூட நான் அவரோட பெரிய பெரிய ஃபேனு நான் எப்படியாவது அவர் கூட நடிச்சிருந்தோன்னு ரொம்ப ஆசைப்பட்டேன் இந்த அந்த பேக்கரி முதல்ல நடிச்சுட்டு நடிச்சுட்டு நேரம் எங்கிட்ட வந்து நடந்துருச்சு அப்படின்னாரு பெரிய பெரிய சந்தோஷம் அண்ட் அதை தாண்டி ஒரு ஆக்டரு நான் டேட் சொல்லுங்க நான் வந்து பண்ணிடுறேன் அப்படிங்கிறது இல்லாம சோம்னா வந்து இந்த படத்துக்காக ஒர்க் ஷாப் செஷன்ஸ் அவரே கண்டக்ட் பண்ணி கொடுத்தாரு எல்லாருக்கும் ரிஹர்சல் செஷன்லாம் அண்ணன் தான் ஜிகரதாண்டா மாதிரி கண்டக்ட் பண்ணி கொடுத்தாரு இதை இந்த மாதிரி வந்து எல்லாரும் எல்லா வேலையும் எழுத்து போட்டு செஞ்சதுக்காக நான் இன்னொன்று அதெல்லாத்தையும் தாண்டி சொல்றேன் இந்த படத்தில் நடித்த நடிகர்கள் எல்லாருக்கும் சினிமோடகிராஃபி டீம்ல இருந்து எடிட்டு மியூசிக் எல்லாருக்குமே நான் பெரிய பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் அதெல்லாத்தையும் தாண்டி இந்த படம் உங்களுக்கு இந்த படம் நேற்று வரைக்குமே வந்து நாங்கள் எங்களுக்கு வந்து பெரிய ஜட்மெண்ட்லாம் நிறைய தடவை பார்த்துட்டோங்கிறதுனால எங்களுக்கு பெருசா இந்த படம் ஸ்பெஷலாகவே ஃபீல் ஆகலை பட் எல்லாத்தையும் படம் பார்த்துட்டு நீங்கள் வெளியே சிரிச்சுட்டே வர்றது பார்க்கும் தான் ஒரு போஸ்ட் பண்ணுவோம் அது நாலு பேர் கமெண்ட் பண்ணாத திருப்பி திருப்பி போய் பார்ப்போம் நல்ல போட்டதான் தான் இருக்கும் போல அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங் தான் ரொம்ப பெரிய பெரிய சந்தோஷம் எல்லாருக்கும் வணக்கம் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி இல்ல இல்ல ரொம்ப முக்கியமான மறந்துட்டேன் அதுக்காக இந்த படத்தை ஆஹ் ப்ரொடியூஸ் பண்ண ப்ரொடியூஸருக்கு நான் தேங்க் பண்ண மறந்துட்டேன் ஒன்னு ரொம்ப முக்கியமான தப்பு சார் சாரி அண்டு அண்ணனுக்கு வந்து முக்கியமா ஒரு விஷயம் சொல்லணும் அண்ணன் வந்து அவருக்கு அவரே கிளாஷ் விடுறாரு அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் பாட்டில் ராதா நீங்க எல்லாரும் கண்டிப்பா பார்த்திருப்பீங்க பட் நான் ஆடியன்ஸ்க்கு சொல்றேன் பாட்டில் ராதா எனக்கு ரொம்ப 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 ஸ்பெஷலான ஃபிலிம் அந்த படம் நிச்சயமா என்ன சொல்றது உங்களுக்கு உங்களுக்கு பிடிக்காம போறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப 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 கம்மி அண்ணா வந்து எக்ஸ்ட்ராடினரியா பெர்ஃபார்மென்ஸு என்னன்னா இதுல நடிச்ச சோமுனா அது அப்படின்னு பார்த்தீங்கற அளவுக்கு ரெண்டு வெவ்வேறு கேரக்டர்ஸ ரெண்டு எக்ஸ்ட்ரீம்ஸ்ல பண்ணிருக்காரு இப்படியான ஒரு கலைஞனுக்கு என்னைக்கும் பெரிய தலைவனுக்கும் வந்து நான் நான் கடமைப்பட்டிருக்கேன் தேங்க் யூ ந வாங்க ரொம்ப நன்றி எனக்கு வந்துச்சுன்னமே பெரிய சந்தோஷம் தான் ஒரு படத்துல அவருக்கு ஹீரோவா நடிக்கிற படத்துல இன்னொருத்தர் ஹீரோ நடிச்சு சேர்ந்து நடிச்சிருக்கிறாரு இந்த படம் ஓடணும்னு அது வந்து ஒரு பப்ளிக்கா ஒரு மீடியா முன்னாடி சொல்றதுக்காக ஒரு நன்றி என் கைதட்டு எல்லாருக்கும் நன்றி இப்ப வந்து எப்படி சொல்றது குடும்பஸ்தன் இப்ப நான் நடிச்சிருக்கிறேன் நானும் ஒரு குடும்பஸ்தன் தான் டைரக்டர் எடுத்திருக்கிறாரு அவரு ஒரு குடும்பஸ்தந்தான் ப்ரொடியூசர் தயாரிச்சிருக்காரு அவரும் நீங்க எல்லாம் வந்திருக்கீங்க ஸோ இப்போ இந்த நாட்டை ஓட்டுறதே தான் எல்லாரும் சொல்லுவாங்க பவர் பவர் நிறையா இருந்தா கூட நாடு நல்லா இருக்கும் பவர் பிளான்ட் எல்லாம் சொல்லுவாங்க ஆனா அங்க வேலை பார்க்கறது யாரு ஒரு குடும்பஸ்தர் ஸோ தான் நாட்டை முன்னாடி கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க புஷிங் ஃபேக்டர்ஸ் எல்லாருக்கும் அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்கல்ல ஸோ அது மாதிரி ஒரு ஒரு குடும்பத்துல நடக்கிற ஒரு கலகலப்பான எல்லாருக்கும் ரிலேட் பண்ணிக்க கூடிய கரெக்டரல தான் நான் நடிச்சிருக்கேன் இந்த இடத்துல நான் மீண்டும் சொல்லிக்கிறேன் குறேன் பாட்டில் ராதாவும் குடும்பஸ்தன் நன்றி கடன் வாங்குறாரு கடன் வாங்கியே அது வந்து துறிக்கி கோங்கறாரு வீட்டுக்கு கையில பிச்சை காசு இருக்குல அதசோச்சு குடும்பம் நடத்தலாமே அது கிடையாது அது அல்ல ஏன் அந்த மாதிரி அஜய் செல்கிறாங்க அவங்க சசின் பண்றதுக்கு ஒரு வாழ்க்கையில ஒரு வேலை தேடி தேடிக்கலாம்ல சார் அதான் சார் இந்த கதையே வந்து அந்த ஒரு பத்து மாசம் இருந்ததுல இருந்து குழந்தை பிறக்கிற வரைக்கும் இருக்கிற பத்து மாசம் தான் அதுக்குள்ள இருக்கிற சாகசங்கள் தான் இந்த நாங்க அதை எடுத்துக்கிட்டது ஆஹ் அதுல நீ உண்மையில நடந்ததுதான் காசே இல்லை உண்மையிலுமே காசே இல்லாத சூழல்ல எப்படி லைஃப ரன் பண்ணிட்டு இருந்தோங்கிறதா அதுக்குள்ள இருக்க சாகசமே கடன் வாங்குறது அங்கிருந்து சுத்தி குடுக்கறது ஒரு ஆறு மாசம் தொழில் பண்றது அது கொஞ்சம் நல்லா போறது அப்புறம் இது வர்றது அது மாதிரி நாங்க வந்து இது உண்மையா லைஃப்ல இருக்கிறதோட எக்ஸ்பிரஷன் தான் நாங்க பண்ணிருக்கோம் லைஃபுக்கு வந்து அதாவது நீங்க சொல்ற மாதிரி நாங்க லைஃபே ரெஃப்ளெக்ட் பண்ணிருக்கிறதுனால லைஃபுக்கு வந்து லாஜிக்கே இல்லைங்கிற மாதிரி இந்த இடத்துக்கு வந்து அதே தான் நான் சொல்ல வரணும் சொல்ல வரணும்னு நினைக்கிறது இதுல இருந்து அது வேலை அவனுக்கு போயிடுச்சு அதுக்கப்புறம் அவன் வேலை தேடி அலைறான் அதுக்கான காட்சிகள் படத்தில் இருக்கு ரெண்டாவது அவனுக்கு வேலை போயிடுச்சுங்கிற விஷயம் அவங்க வீட்டுக்கு தெரிஞ்சிருச்சு தெரிஞ்சதுக்கு பிறகு ஒரு தொழில் செய்யலாம்னு அவங்க அம்மா தான் அவனை வலியுறுத்துறாங்க அப்ப அவன் ஏற்கனவே செஞ்சுட்டு இருந்த தொழிலையே நான் செய்யறேன் நானே சொந்தமா ஒரு பிளெக்ஸ் கம்பெனி தொடங்குறேன்னு அவன் சொல்றான் ஆனா குடும்பத்துல தான் அவனை நிர்பந்திக்கிறாங்க இல்லை வேண்டாம் அது விளங்கல நீ பேக்கரி நடத்து அதை செய்யு சொல்லி குடும்பத்தினருடைய நிர்பந்தத்தினால அவன் அலைக்கழிக்கப்படுறான் ஒரு மனுஷன் அவன் விருமன தொழில் அவன் செய்ய முடியல ஒவ்வொருத்தரோட ப்ரெஷருக்கும் அவன் ஈல்டாக ஆக வேண்டி இருக்குங்கிறது காட்சிகளாகவே படத்தில் இருக்கு நீங்க எல்லாருமே பார்த்துருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன் யூ இதுல வந்து ஒரிஜினலா என் ஸ்டோரி ரைட்டர் ஸ்டோரி ப்ரொடியூசர் ஸ்டோரி எல்லார்த்தோட ஸ்டோரிக்கு வந்துருக்கு சார்

தன்மானத்தை விட சாரி கேட்கறது முக்கியமா தன்மானம் இருக்க கூடாதா ஒருத்தனுக்கு ஒருத்தன் காசு இல்லைன்னா அவனுக்கு தன்மானம் இருக்கலாமா கூடாதா நீங்க என்ன காசு இல்லனா அவனுக்கு தன்மானம் இருக்க கூடாதுங்கிறது கேட்டிருக்கோம் அது இன்னொரு படத்துல அவன் எந்த தவறுமே செய்யல இன்னொருத்தர் செஞ்ச தவறுக்கு ஒரு ஒரு தொழிலாளிய வேலை கொடுத்துருக்க அப்படிங்கறக்காக ஒரு கிளையண்ட் அடிக்கிறதுக்கு எந்த உரிமையும் இல்ல இல்லையா அத தான் அவர் கேக்குறாரு ஆமாங்க நண்பன் தான் தொழிலாளியாவும் இருக்கான்ல

நீங்கள் முதல்ல இல்லை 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 அவங்க ஒரு கோடியிருஸ்டாரருக்கு தான் அவங்க சர்வீஸ் பண்றாங்க அதுக்கு எவ்வளவு கமிஷன் வருங்கிறத அந்த டீலிங்கு பேசும்போதே கதாநாயகன் வந்து அது சொல்லிடுறாரு அவரும் அதை சம்மதித்து தான் அவங்க செரிஞ்சுக்கு உண்டான வேலையுமே அவன் செய்கிறான் அவ்வளவா அதான் சொல்கிறான் அதுக்குண்டான நியாயமான ஊதியம் கிடைக்கணுன்றது தான் இதுவாக இருக்கேன் தவிர்த்து அவன் எக்ஸ்ட்ராவா எனக்கு டிமாண்ட் பண்ணலாம் இல்ல சார் அதான் சரி எனக்கு நான் கேட்டு அவன் சொல்ற மாதிரி தான் வேலை செஞ்சது அவன் பிச்சை கேட்கல செஞ்ச வேலைக்கு சம்பளம் தான் கேக்குறாங்கிற மாதிரி தான் இன்னொன்னு அந்த கேரக்டர் என்னன்னா அவனோட தன்மானத்துக்கு சுருக்குன்னு ஏதாவது பட்டுருச்சுன்னா உடனே ரியாக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆள் அவன் யோசிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்கிறது இல்லை அதுதான் முதல் காட்சியிலேயே அவனோட ரெஜிஸ்டார் ஆஃபீஸ் காட்சியிலேயே ரெண்டு வார்த்தை நெகட்டிவா கேட்ட உடனே நீ கல்யாணம் பண்ணி வைக்கிறதா இருந்தா நான் எனக்கு இந்த கல்யாணமே வேணாம் அப்படிங்கறத சொல்றது எல்லாம்

அதாவது சில சமயம் வந்து ஒரு உயர்ந்த இதை வந்து இப்ப கடவுளை கூட நம்ம அவன்னு சொல்லுவோம் ஏன்னா இப்படி என்ன வந்து இப்படி படுத்துற அப்படின்னு சாமியை சொல்லுவோம்ல அவரு ஜீனிஸ் ஆஃப் மரியாதை எல்லாம் தாண்டினவர் அவர் அந்த அர்த்தத்துல அது சொல்லல நன்றி கெட்ட வார்த்தை பேசுறது அதுக்கு நான் அந்த பாருங்க அதுக்கு நான் சப்போர்ட் பண்ணல நான் என்ன சொல்றேன் இளையராஜா பத்தி சொல்லும் அவர் வந்து ஜீனியஸ் ஆப் ஜீனியஸ் சில சமயம் வந்து பயங்கரமான ஒரு வேலை பார்த்துட்டு அவர் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தோம் என்னடா இப்படி பண்ணிட்டுடான்னு ஒரு இது பண்ணுவோம்ல அந்த டாவுக்கும் அந்த அவனுக்கும் மரியாதை இல்ல வேற மாதிரியான மீனிங் தேங்க்யூ இல்ல இல்ல அப்படி எல்லாம் இல்ல அப்படி எல்லாம் இல்ல அப்படி எல்லாம் எதுவும் இல்ல இல்லை தேங்க்யூ நன்றி சார் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி தேங்க்யூ